Devotional_shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது புரட்டாசி மாதத்தின் சிறப்பு அம்சங்கள், புரட்டாசி மாதத்தின் விரத முறைகள், அதனால் ஏற்படும் பலன்கள், இதை பற்றின ஒரு பதிவு தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்துல ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற ஒவ்வொரு நாளிலும் சரி, ஒவ்வொரு நட்சத்திரம், திதி, கிழமைகள் இப்படி பல நாட்கள் வருகின்றன. ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் சரி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கின்றது. அந்த புரட்டாசி மாதமானது மிகவும் புண்ணியம் வாய்ந்த புண்ணிய பலன்களை நமக்கு தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைகின்றது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வர ஏகாதசி வழிபாட்டு முறைகளை ஒரு சில பல காரணங்களால விடுபட்டிருக்கோம். அவங்கெல்லாம் என்ன செய்றீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை அன்று விஷ்ணு பகவானை, பெருமாளை நினைத்து நீங்கள் விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்தால் அந்த ஏகாதசி மாதத்தில் இருந்த விரத பலன்களும் சரி, புரட்டாசி சனிக்கிழமை அன்று நீங்கள் வழிபாடு செய்யும் அதனுடைய பலன்களும் சரி, இந்த இரண்டு பலன்களுமே உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். நீங்க புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை அன்று விஷ்ணுவின் ஆலயத்துக்கு சென்று ஒரு மாவிளக்கு போட்டாலோ சரி, நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்து விஷ்ணு பகவானையும் அல்லது பெருமாளையும் வழிபாடு செய்தால் உங்களுக்கு சனி தோஷத்தால் ஏற்படும் பெரும் தாக்கங்களிலிருந்து நீங்கள் முற்றிலுமாக விடுதலை பெறலாம். ஏன் தெரியுமா? புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்ததாக கூறப்படுகின்றது. அதனால்தான் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படுகின்ற தாக்கம் கூட குறைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதமானது இறை வழிபாடு செய்வதற்கும் சரி, முன்னோர்களின் அருளாசி பெறுவதற்குமான ஒரு நல்ல மாதமாகவும் அமைகின்றது. ஏனென்றால் மகாலய அமாவாசை என்பது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வருகின்றது. அந்த நாட்களில் இந்த மாதத்தில் இந்த மாதிரியான நாட்களில் வருவதால் தான் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கின்றது, பெருமாளின் ஆசியும் கிடைக்கின்றது. புதன் பகவானின் முக்கியமான ஒரு தலைமை அதிபதி யாரு அப்படின்னா மகாவிஷ்ணு தான். ஆகையால் நீங்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்று இல்லை என்றால் புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து அடையும். இந்த மாதத்தில் நீங்க இந்த அசைவ உணவுகளை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அசைவ உணவு பெரும்பாலும் நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாதத்துல வர ஃபர்ஸ்ட் நாளே நீங்க என்ன பண்ணலாம்னா சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை இது எல்லாமே செஞ்சு வச்சு விஷ்ணு பகவானை நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். இந்த நாளன்று நீங்க வந்து இந்த விஷ்ணு புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், வெங்கடேச ஸ்தோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இது எல்லாத்தையுமே நீங்க விஷ்ணு பகவான் முன்னாடி சரி பெருமாள் முன்னாடி சரி சொல்லி நீங்க வழிபாடு செய்யலாம். நீங்க என்ன செய்யணும்னா காலையில வந்து நெய்யோ இல்ல நல்லெண்ணெய் தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றி வைத்து விட்டு இறை வழிபாடு நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு சிலர் வந்து டெய்லி தினமும் இந்த விரத முறையை கடைபிடிப்பாங்க. அப்படி கடைபிடிக்க முடியாதவர்கள் என்ன செய்யலனா இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சரி, முதல் 2, 3, 4 இப்படி ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் நீங்க வந்து இந்த விரத முறையை நீங்கள் கடைபிடிக்கலாம். இதை நீங்க எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை அன்று அதிகாலையிலே நீங்க எழுந்திருத்து குளித்து விட்டு விஷ்ணு பகவானுக்கு முதலில் ஒரு நெய் தீபம் ஏற்றிவிட்டு அதன் பிறகு துளசி மாலையை அவருடைய படத்திற்கு போட்டு சாத்தி விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் விஷ்ணு பகவானுக்கு வந்து 3, 5, 7, 9 இப்படி விதவிதமான கலவை சாதங்களை நீங்கள் செய்து வைத்தும் அவரை வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப ஒரு புளி சாதம், பொங்கல், சர்க்கரை பொங்கல் இப்படி செய்யலாம். 5 வகை சாதம், தயிர் சாதம், பொங்கல், அதுக்கப்புறம் புளி சாதம், லெமன் சாதம், இப்படி 5 வகை சாதமாகவும் நீங்க செய்யலாம். 7 வகை சாதமும் நீங்கள் இது எல்லாமே செய்து விஷ்ணு பகவானுக்கு வைத்து விட்டு அதுக்கு முன்பாக நீங்க அந்த தழுகை ஒன்று போட வேண்டும். தொழுகை எப்படி போட வேண்டும் என்றால் ஒரு செம்பு பாத்திரமோ இல்லை என்றால் ஒரு சில்வர் செம்பு இல்லை செம்பு கலந்த ஒரு செம்பு, ஏதாவது ஒரு செம்பை எடுத்துக்கிட்டு அதுல வந்து அழகா ஒரு நாமத்தை போட்டு ஒரு துளசி மாலை எடுத்து அந்த செம்பு ஃபுல்லா கட்டி வச்சிடுங்க. அதை வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும்னா உங்க வீடு பக்கத்துல போயிட்டு அதுல ஒரு அரிசியோ இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயமோ அதுல நீங்க போட சொல்லுங்க. அப்படி நீங்க போட சொல்லும் பொழுது நமக்கு இருக்கிற அகந்தையும் சரி தலைகணமும் சரி நம்மையும் மீறி அது வந்து போயிடும் அப்படின்னு ஐதீகத்துல கருதப்படுகின்றது, ஐதீகமாக கருதப்படுகின்றது. இதை கூட நீங்க செய்யலாம். அந்த நீங்க அந்த செம்புல வாங்கிட்டு வரீங்க இல்லையா, அந்த அரிசி நீங்க உணவா செஞ்சு கூட நீங்க வந்து சுவாமிக்கு படைச்சீங்கன்னா அது ரொம்பவே புண்ணியமாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த சமயத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு இறைவனுக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்க மாலை நேரத்துல போய் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை நினைச்சு கோயில திரும்பவும் நீங்க ஒரு நெய் தீபம் போட்டோ இல்ல நல்லெண்ணெய் விளக்கு ஏத்தியும் நீங்க வந்து விஷ்ணு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு உங்க வீட்டுக்கு வரலாம். இந்த புரட்டாசி மாதமானது ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானோட தாக்கம் வந்து உங்க அந்த தாக்கத்துல இருந்து நீங்க முற்றிலுமாக விடுபடலாம். ஏன்னா ஒரு வாட்டி வந்து ஆஞ்சநேயரை வந்து சனி பகவான் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே தொல்லைப்படுத்திட்டே இருந்தாரு. அதனால ஆஞ்சநேயர் என்ன பண்ணாருன்னா, நீ என்னை ரொம்ப தொல்லைப்படுத்துற, நீ என் தலையில ஏறி உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே என்ன பண்ணாரு, சனி பகவான் வந்து ஆஞ்சநேயர் தலையில ஏறி உட்கார்ந்துட்டாரு. அந்த ஆஞ்சநேயர் தலையில அவர் சனி பகவான் உட்கார்ந்த உடனே ஆஞ்சநேயருக்கு அவரால் அந்த வெயிட்டும் பாரம் தாங்க முடியல. அந்த நைய நையின்னு நச்சரிச்சுட்டே இருந்தனால அந்த அரிப்பு அவர் உடம்பெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சான். அதனால ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரா, ஒரு பாறாங்கல்ல தூக்கி தன் தலையில அப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டார். வச்சோடனே சனி பகவான் வந்து என்னை விட்டா போதும் அப்படி சொல்லி ஓடி போயிட்டாராம். அதனால இந்த சனிக்கிழமையில் வருகின்ற புரட்டாசியில் வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமையும் சரி, நீங்க ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அவருக்கு ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி, உங்களுக்கு சனியால் ஏற்படுகின்ற எல்லா பாதிப்புமே சரியாக வேண்டும். அது மட்டும் இன்றி இந்த புதனோட அதிபதினா மகாவிஷ்ணு தான். மகாவிஷ்ணுவை நீங்க வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு ராகு, கேது, சனி இந்த எல்லா தோஷங்களுமே உங்களை விட்டு பறந்து போயிடும். அதனால இந்த நல்ல நாளை நீங்க மறவாமல் விஷ்ணு பகவானை நினைத்து வழிபாடு செய்து அவருடைய பரிபூரண அருளையும் பெற்றிடுங்கள். ஓம் வெங்கடேஸ்வராய நமக. நன்றி, வணக்கம்.